சரி. ஓ ஓ ஓ.
சரி, எப்போ வந்து?
இப்போ வந்து 3:30.
சரி.
ம் ம் ம். ஆ. ம். சரி சரி சரி.
ஸ்ரீ அண்ணன் இல்லை. ஸ்ரீ அண்ணன் இல்லை. ஸ்ரீ அண்ணன் ஆளே அந்த
அம்பாளையம் வரையில் செல்வி ஜோதி.
செல்வி போதுங்க.
ம்.
செல்வி நான் மறந்து போயிட்டேன். நான் மறந்து போயிட்டோம்.
ஓ.
மறந்துட்டேன்.
வரலாம்.
வணக்கம். கடந்த 9வது ஜனாதிபதி தேர்தல் கடந்த 21ஆம் தேதி இடம்பெற்றிருக்கின்றது. அதிலே தமிழ் பொது வேட்பாளராக நான் களமிறக்கப்பட்டேன். என்னை களமிறக்கியவர்கள் இங்கே இருக்கின்ற எமது தமிழ் தேசிய பொது கட்டமைப்பைச் சேர்ந்த சிவில் அமைப்புகளை சேர்ந்த பிரதிநிதிகளும் தமிழ் தேசிய கட்சிகளை சேர்ந்த கட்சி தலைவர்களும் ஒன்றிணைந்து அதில் 83 அமைப்புகள் ஒன்றிணைந்து என்னை ஒரு பொது வேட்பாளராக சங்கு சின்னத்திலே இறக்கியிருந்தார்கள். அது நிமித்தமாக வடகிழக்குக்கு மாத்திரமல்லாமல் வடகிழக்கை தவிர்ந்த தென்பகுதியில் இருப்பவர்களும் சேர்ந்து ஏறக்குறைய 2,26,321 வாக்குகளை பெற்று நான் தமிழ் மக்களின் ஒரு அடையாளமாக இலங்கையிலே போட்டியிட்ட ஜனாதிபதி வேட்பாளர்கள் 38 பேரில் 5வது இடத்தை நான் பெற்றிருக்கின்றேன். உண்மையிலே இதை நாங்கள் பார்க்கக்கூடிய விடயமாக இருக்கின்றது என்னவென்றால், கடந்த காலங்களில் 8 ஜனாதிபதிகள் ஏமாற்றத்தின் அடிப்படையிலே இணைந்த வடகிழக்கில் தமிழ் மக்களுக்கான ஒரு அரசியல் தீர்வை தரப்படவில்லை என்ற காரணத்தை காட்டி இணைந்த வடகிழக்கில் ஒரு அரசியல் தீர்வு தரப்பட வேண்டும் என்ற ஒரு நிமித்தமாக இந்த தேர்தலிலே முக்கியமாக முன்னிறுத்தப்பட்ட அதில் நாங்கள் வேட்பாளராக நிறுத்தி இத்தனை லட்சம் வாக்குகளை நாங்கள் பெற்றிருக்கின்றோம். ஏறக்குறைய 2.25 லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை பெற்று ஒரு அங்கீகாரத்தை உண்மையில் இந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்புக்கு தந்திருக்கின்றார்கள். நான் அதில் ஒரு அடையாளமாக மாத்திரமாகவே நான் போட்டியிட்டேன். நான் உண்மையிலே இந்த தமிழ் தேசிய இந்த பொது கட்டமைப்பைச் சேர்ந்தவனோ அல்லது இங்கே இருக்கின்ற இந்த 7 தமிழ் அரசியல் கட்சியைச் சேர்ந்தவனோ அல்ல. நான் இலங்கை தமிழரசு கட்சியின் ஒரு மத்திய குழு உறுப்பினராக இருந்து ஒரு கொள்கை ரீதியாக தமிழ் தேசியத்தின் கொள்கையின்பால் நான் இருந்த பற்றுறுதியின் காரணமாக என்னை அவர்கள் வலிந்து இந்த தேர்தலிலே போட்டியிட சம்மதித்ததன் காரணமாக இந்த மக்கள் எங்களுக்கு வாக்களித்திருக்கின்றார்கள். இதிலே நான் உண்மையிலே இன்றைய இந்த சந்திப்பின் நோக்கம் என்னவென்றால், நான் நன்றி தெரிவிக்க வேண்டியவனாக இருக்கின்றேன். உண்மையிலே இணைந்த இந்த வடகிழக்கிலே பலரும் கூறுகின்ற விடயமாக இருந்தது, வடமாகாணத்தைச் சேர்ந்தவர்கள் கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்தவர்களுக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்ற ஒரு பிரச்சாரத்தை கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற பிரச்சாரத்தை, அதாவது பிரதேசவாதத்தை மையப்படுத்தி கூறுகின்றவர்கள் பல கருத்துக்களை கூறியிருந்தார்கள். அதை முறியடிக்கப்பட்டிருக்கின்றது. அதில் நான் உண்மையிலே முதலாவதாக நான் நன்றி சொல்ல வேண்டியவனாக இருக்கின்றேன். எமது இந்த வடமாகாணத்தைச் சேர்ந்த எமது தமிழ் உறவுகளுக்கு நான் மிகவும் மனப்பூர்வமாக நன்றி தெரிவிக்கின்றேன். இந்த விடயத்தை நாங்கள் பார்க்கின்ற போது இணைந்த வடகிழக்கில் தொடர்ச்சியாக இதிலே பலப்படுத்தப்பட்டிருக்கின்ற என்ற விடயம் இதிலே காண்பிக்கப்படுகின்றது. அதிலே வடமாகாண மக்களுக்கு நான் முதலாவதாக நன்றி செலுத்தியவனாக இருக்கின்றேன். அதே நேரத்தில் கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்தவர்களும் எங்களுக்கு கணிசமான அளவு வாக்களித்திருக்கின்றார்கள். உண்மையிலே இந்த வாக்களித்த மக்களுக்கு முதலாவது நன்றியை செலுத்த வேண்டியவனாக இருக்கின்றேன். அதே நேரத்தில் என்னை இந்த பொது வேட்பாளராக நிறுத்திய இந்த 7 தமிழ் அரசியல் கட்சிகளுக்கும் 83 பொது அமைப்புகளைச் சேர்ந்த அந்த சிவில் அமைப்பு பிரதிநிதிகளுக்கும் நான் நன்றி செலுத்த வேண்டியவனாக இருக்கின்றேன். அதுபோன்று இந்த தேர்தல் பிரச்சாரங்களிலே பல்வேறுபட்ட நடவடிக்கைகளிலே பல்வேறுபட்ட தரப்புகள் எங்களுக்காக ஒத்துழைத்திருந்தார்கள். குறிப்பாக மாணவ அமைப்புகள், பல்கலைக்கழக மாணவ அமைப்புகள், அது வடகிழக்கிலே சேர்ந்த யாழ் பல்கலைக்கழக மாணவ அமைப்பாக இருக்கலாம், அல்லது கிழக்கு பல்கலைக்கழக மாணவ அமைப்பாக இருக்கலாம், அல்லது பொது அமைப்புகளாக இருக்கலாம், காணாமல் போனவர்களினால் சங்கங்களைச் சேர்ந்தவர்களாக இருக்கலாம், சாதாரணமாக இருக்கக்கூடிய உறுப்பினராக இருக்கலாம், மீனவ சங்கங்கள், விவசாய சங்கங்கள் என்று பல்வேறுபட்ட சங்கங்கள் எங்களுக்கு உதவி செய்திருக்கின்றது. அதைவிட ஊடகவியலாளர்களை பொறுத்தமட்டில் மிகவும் கரிசனையாக எங்களுக்கு அதை இந்த பிரச்சாரத்திலே உதவி செய்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் நான் மனப்பூர்வமாக நன்றியை தெரிவிக்க வேண்டியவனாக இருக்கின்றேன். அதைவிட புலம்பெயர்ந்து வாழ்கின்ற மக்களை நாங்கள் ஒன்றிணைத்திருக்கின்றோம். இந்த தேர்தல் பிரச்சாரங்கள் இடம்பெற்ற போது எந்த நோக்கத்துக்காக இந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு அந்த கொள்கையின் அடிப்படையில் எடுத்தார்களோ அந்த கொள்கையில் முதல் வெற்றியாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. புலம்பெயர்ந்திருக்கின்ற சகல அமைப்புகளாக இருக்கலாம், சகல செயற்பாட்டாளர்களாக இருக்கலாம், ஒன்றிணைந்து அவர்கள் இந்த பிரச்சார பணியை முன்னெடுத்திருந்தார்கள். உண்மையிலே அதை மிகவும் அவர்களுக்கு நாங்கள் நன்றி சொல்ல வேண்டியவர்களாக இருக்கின்றோம். புலம்பெயர்ந்து வாழ்கின்ற அனைத்து உறவுகளும் அதுக்காக ஒத்துழைத்திருந்தார்கள். அதைவிட முன்னாள் போராளிகளாக இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட போராட்ட அமைப்புகள் எங்களுக்கு முழு ஒத்துழைப்பை தந்து வடகிழக்கிலே இருக்கக்கூடிய சகல இடங்களிலும் சென்று அந்த பிரச்சார பணியை செய்திருந்தார்கள். அவர்களுக்கும் நாங்கள் நன்றி சொல்ல வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அதைவிட மகளிர் அமைப்புகளை சேர்ந்தவர்கள், மகளிர் அமைப்புகள், மகளிர் தனிப்பட்ட உறவுகள் என்று பலர் உதவி செய்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அதைவிட இந்த இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்தமட்டில் இலங்கை தமிழரசு கட்சி உத்தியோகபூர்வமாக ஒரு சிலர் எடுத்த முடிவின் காரணமாக உத்தியோகபூர்வமாக எங்கள் அந்த தமிழ் பொது வேட்பாளர்களை ஆதரிக்காவிட்டாலும் கூட 90% இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்தவர்கள் இந்த பிரச்சார பணியிலே வெளிப்படையாகவும் இரகசியமாகவும் எங்களுக்கு பல உதவிகளை செய்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்து பலருக்கும் நாங்கள் நன்றி செலுத்த வேண்டியவர்களாக இருக்கின்றேன். ஏனென்றால் நான் சிலர் கேட்கலாம், ஏன் மற்ற கட்சியைச் சேர்ந்தவர்கள் செய்யவில்லையா என்று கேட்பார்கள். ஆனால் இதை இருக்கின்ற எங்கள் 7 கட்சிகளும் தொடர்ச்சியாக உதவி செய்தவர்கள், அவர்களை நாங்கள் நன்றியுடன் பாராட்டுகின்றோம். இந்த கட்சிக்கு அப்பால் இருந்து செய்தவர்களாக நாங்கள் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். தமிழர் விடுதலை கூட்டணியைச் சேர்ந்த தமிழ் உறுப்பினர்கள் அதில் செய்திருந்தார்கள். அதைவிட ஈரோஸ் ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த சிலர் எங்களுக்கு உதவி செய்திருந்தார்கள். இவ்வாறு இதை ஒன்றிணைந்த ஒரு தமிழ் தேசியத்துக்கான ஒரு வெற்றியாகவும் கடந்த 15 வருடங்களாக முள்ளிவாய்க்கால் மௌனத்துக்கு பிற்பட்ட கால பகுதியிலே தமிழ் தேசிய அரசியல் ஒரு சிக்கல் நிலையில் அல்லது ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருந்ததன் அடிப்படையிலே அதை ஒரு ஒற்றுமையாக வர வேண்டும் என்பதற்காக இந்த முயற்சி எடுக்கப்பட்டது. அந்த முயற்சியிலே நாங்கள் வெற்றி கண்டிருக்கின்றோம். சிலர் கூறுவதை போன்று தேர்தல் பிரச்சாரங்களை ஆரம்பிப்பதற்கு முன்பே எங்களை அதாவது பொது வேட்பாளரை தோற்கடிப்போம் என்று சிலர் கூறியிருந்தார்கள். அந்த தோற்கடிப்போம் என்று கூறியவர்களுக்கு நாங்கள் வெற்றி அடைந்திருக்கின்றோம் என்ற செய்தியை நாங்கள் காட்டக்கூடியதாக இருக்கின்றது. அதிலே குறிப்பாக அவ்வாறு கூறியவர்களின் தொகுதியில் கூட நாங்கள் வெற்றி பெற்றிருக்கின்றோம். ஆகவே இந்த விடயத்தை நாங்கள் பார்க்கின்ற போது தொடர்ச்சியாக இப்பொழுது பாராளுமன்றம் கலைக்கப்பட்டிருக்கின்றது. பாராளுமன்ற தேர்தலிலே இப்பொழுது நாங்கள் முகம் கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஆகவே இந்த பாராளுமன்ற தேர்தலிலும் சகல தமிழ் தேசிய கட்சிகளும் ஒன்றிணைந்து ஒரு சின்னத்தின் கீழ் எதிர்வருகின்ற இந்த தேர்தலிலே போட்டியிட வேண்டும் என்பதை நாங்கள் பலமுறை கூறியிருக்கின்றோம். அதற்கான முயற்சிகளை இப்பொழுது இங்கே இருக்கின்றவர் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். இலங்கை தமிழரசு கட்சி தலைவராக இருக்கக்கூடிய மாவை சேனாதிராச அண்ணனிடம் கூட அதற்கான முயற்சி எடுக்குமாறு நானும் கூறியிருக்கின்றேன், பலரும் கூறியிருக்கின்றார்கள். ஆகவே இதிலே ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக பல்வேறுபட்ட கருத்து வேறுபாடுகள், பல்வேறுபட்ட முரண்பாடான கருத்துக்கள் இருந்தாலும் கூட எதிர்வருகின்ற காலங்களில் நாங்கள் ஒன்றிணைந்து தமிழ் தேசிய அரசியலை தக்க வைக்க வேண்டுமாக இருந்தால் ஒரு குடையின் கீழ் எல்லோரும் ஒரு சின்னத்திற்கு கீழ் போட்டியிட வேண்டிய தேவை இருக்கின்றது. அதில் மிகவும் முக்கியமாக நான் கிழக்கு மாகாணத்தை சேர்ந்தவனாக இருக்கின்ற காரணத்தினால் கிழக்கு மாகாணத்தை பொறுத்தமட்டில் மிகவும் குறிப்பிட்டு கூற வேண்டிய விடயமாக இருக்கின்றது அம்பாறை மாவட்டம், திருகோணமலை மாவட்டம். இந்த அம்பாறை திருகோணமலை மாவட்டத்தின் பிரதிநிதித்துவம் என்பது பிரிந்து யாராவது கேட்பார்களாக இருந்தால் அங்கே இருக்கின்ற அந்த பிரதிநிதித்துவம் இல்லாமல் போகின்ற ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே கடந்த தேர்தலில் கூட நாங்கள் அம்பாறை மாவட்டத்தை நாங்கள் இழந்திருக்கின்றோம். ஆகவே இந்த விடயங்களை எல்லாம் கருத்தில் கொண்டு எல்லா கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும். அதில் இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியாக இருக்கக்கூடிய கட்சியும் கூட ஒன்றிணைந்து இந்த கட்சியின் ஊடாக ஒரு குடையின் கீழ் வருவோமாக இருந்தால் நிச்சயமாக நாங்கள் பூரணமான ஒரு பலத்தை பெறலாம். அவர்களுக்கும் நாங்கள் நிச்சயமாக அழைப்பு விடுகின்றோம். என்னவென்றால் கடந்த காலங்களில் எல்லோரும் ஒரு கொள்கையின் அடிப்படையில் தான், எல்லோரும் விடுதலைக்காகத்தான் எல்லா கட்சிகளும் உழைத்துக் கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு பாதையும் ஒவ்வொரு விடயமாக இருந்தாலும் அவர்களின் நோக்கம் ஒன்றாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே எந்த நோக்கங்களாக இருந்தாலும் எதிர்வருகின்ற பொது தேர்தலில் ஒன்றிணைந்து அந்த கட்சி தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாரும் இணைந்து ஒரு குடையின் கீழ் நாங்கள் பதவிக்காக அல்ல, எங்கள் பற்றுக்காக அல்லது கொள்கைக்காக என்ற ரீதியிலே எல்லோரும் வர வேண்டும் என்ற ஒரு அழைப்பையும் நான் இந்த நேரத்திலே எல்லோருக்கும் நாங்கள் விடுக்க இருக்கின்றோம். ஆகவே இந்த தேர்தலிலே நான் பலரை குறிப்பிட்டு கூறினாலும் யாரும் கூறாமல் இருந்தால் கூட அவர்களை நாங்கள் பற்றுறுதியுடன் அவர்களுக்கு நாங்கள் மிகவும் நன்றி உடையவர்களாக நாங்கள் இருக்கின்றோம். மிகவும் கஷ்டப்பட்டு இரவு பகலாக 24 மணித்தியாலங்கள் தொடர்ச்சியாக இந்த தேர்தலுக்காக பிரச்சாரம் செய்தார்கள். நாங்கள் எதிர்பார்த்த வெற்றியை நாங்கள் அடையவில்லை என்ற கருத்து இருக்கின்றது. இருந்தாலும் கூட எதிர்பார்த்ததை நாங்கள் அடையாவிட்டாலும் தமிழ் தேசிய கொள்கையிலே நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம் என்ற கொள்கையிலே காட்டப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக மட்டக்களப்பிலே நான் இந்த தேர்தலிலே வேட்பாளராக நிறுத்தப்பட்ட போது என்னை மிகவும் கேவலப்படுத்தி பல்வேறுபட்டவர்கள் விமர்சனம் செய்திருந்தார்கள். 4000 வாக்குகளை கூட நான் பெற முடியாது என்று சிலர் கூறியிருந்தார்கள். சிலர் 20,000 வாக்குகளை பெற முடியாது என்று கூறியிருந்தார்கள். சிலர் 40,000 வாக்குக்கு மேல் பெற முடியாது என்று கூட கூறியிருந்தார்கள். அவர்களின் கேள்விகளுக்கெல்லாம் மக்கள் பதில் கொடுத்திருக்கின்றார்கள். குறிப்பாக 2.25 லட்சம் வாக்குகளை பெற்று இலங்கையிலே 5வது இடத்தை பெற வைத்த இந்த தலைமைகளை, இந்த தமிழ் தேசிய கட்சிகளாக இருக்கக்கூடிய கட்சி தலைவர்களை நான் பாராட்டுகின்றேன். அதற்கு பின்னால் இருந்து உழைத்த எங்கள் பொது கட்டமைப்பு பிரதிநிதிகளை நாங்கள் பாராட்ட வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஆகவே இந்த பாராட்டு என்பது வெறுமனே இந்த தேர்தலோட மாத்திரம் நாங்கள், அதாவது ஜனாதிபதி தேர்தலுடன் நாங்கள் முடிந்து விட்டது என்று எவரும் நினைக்க முடியாது. தொடர்ச்சியாக நாங்கள் ஒரு குடையின் கீழ் ஒரு குரலாக சர்வதேசத்துக்கு ஒரு விடயத்தை சொல்லக்கூடிய விதத்திலே எதிர்வருகின்ற பொது தேர்தலிலும் இவ்வாறான ஒரு ஒற்றுமையை நாங்கள் காட்ட வேண்டும் என்கின்ற விடயத்தை எல்லோருக்கும் கூறி மனப்பூர்வமாக எனது நன்றி அறிதலை தெரிவிப்பதில் நான் மட்டக்களப்பிலே ஒரு பத்திரிகையாளர் மாநாட்டில் எனது வீட்டில் கூறினாலும் கூட இந்த மண்ணிலே வந்து நான் அதை கூற வேண்டும் என்று இருந்தேன். ஏனென்றால் எனக்கு வாக்களித்த கூடுதலாக வடகிழக்கு தான் இணைப்புக்கு பாலமாக இருக்கக்கூடிய வடமாகாணத்து மக்கள் ஒரு கிழக்கு மாகாணத்தை சேர்ந்தவர்களுக்கு சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த இந்த தேர்தலிலே 1,16,000 வாக்குகளை அளித்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு நான் மிக மிக நன்றியை தெரிவிப்பதற்காகத்தான் நான் இன்று இந்த யாழ் மண்ணிலே வந்து இந்த நன்றி அறிதலை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நிச்சயமாக நான் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட மாட்டேன் என்பதை 2020ஆம் ஆண்டே நான் முடிவெடுத்து விட்டேன். கடந்த இதை நான் இதாக வெளிப்படையாக நான் கடந்த 2024 ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி எங்கள் ஊரில் நடந்த ஒரு கூட்டத்திலே பகிரங்கமாகவே நான் தேர்தலிலே போட்டியிட மாட்டேன் என்று இருந்தேன். ஆனால் இந்த ஜனாதிபதி தேர்தலில் கூட நான் போட்டியிடுவதற்காக நான் இருக்கவில்லை. என்னை வலிந்து இந்த தேர்தலிலே இந்த போட்டியிட வேண்டும் என்ற ஒரு அன்பு கட்டளை விட்டதன் காரணமாக நான் வந்திருந்தேன். நான் பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் போட்டியிட மாட்டேன். ஆனால் பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் தமிழ் தேசிய கொள்கைக்காக பிரச்சாரம் செய்வேன்.
தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயம் கடந்த 15 ஆண்டுகளிலும் தமிழ் அரசியல் பரப்பில் ஒரு புதுமையான விடயம். தமிழ் மக்கள் புத்திசாலித்தனமாக முடிவெடுக்க முடியும் என்பதனை நிரூபித்த ஒரு தேர்தல் நடவடிக்கை.
ஒரு அரசற்ற தரப்பாகிய விடுதலைக்காக போராடும் மக்கள் ஒரு அரசாங்கம் அறிவிக்கும் தேர்தல் களத்தை எப்படி புத்திசாலித்தனமாக தீர்க்க தரிசனமாக கையாள முடியும் என்பதற்கு இது ஒரு உதாரணம். இந்த உதாரணத்தின் மூலம் தமிழ் தேர்தல் வரலாற்றில் ஆகக்கூடிய வாக்குகளை பெற்ற ஒருவராக திரு அரியநேத்திரன் அவர்கள் எழுச்சி பெற்றிருக்கிறார். அவர் வடக்கையும் கிழக்கையும் உணர்வுபூர்வமாக இணைத்திருக்கிறார். தமிழ் பொதுக்கட்டமைப்பு என்பது ஜூலை மாதம் 29ஆம் திகதி உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டது. அதிலிருந்து கிட்டத்தட்ட 50 நாட்கள் தான் நாங்கள் உழைத்தோம். 50 நாட்கள் உழைத்து ஒரு சங்கு சின்னத்தை தமிழ் மக்கள் மத்தியில் ஸ்தாபித்திருக்கிறோம். 50 நாட்கள் உழைப்பு, 50 நாட்கள் உழைத்து ஒரு சங்கு சின்னத்தை இந்த கட்டமைப்பு ஸ்தாபித்திருக்கிறது. இது ஒரு வெற்றி. இது தமிழ் மக்கள் தேசிய கூட்டுணர்வுக்கு வழங்கிய ஒரு வெற்றி. ஒன்றாக நின்றால் தமிழ் மக்கள் வெற்றியை தருவார்கள் என்பதற்கு இது ஓர் உதாரணம். அப்படி பார்க்க தமிழ் பொது வேட்பாளர் எனப்படுகின்றவர் கிழக்கிலிருந்து கொண்டு வரப்பட்டவர். அவர் வடக்கையும் கிழக்கையும் நீங்க சட்ட ரீதியாக பிரிக்கலாம், நிர்வாக அலகுகளின் மூலம் பிரிக்கலாம், ஆனால் நடைமுறையில் உணர்வுபூர்வமாக பிரிக்க முடியாது என்பதை நிரூபித்திருக்கிறார். அதுபோல தமிழ் மக்கள் புத்திசாலித்தனமாக ஒரு தேர்தலை கையாள முடியும் என்பதனையும் அவர் நிரூபித்திருக்கின்றார். ஒரு அரசற்ற மக்கள் தங்கள் கூட்டு விருப்பை இப்படி வித்தியாசமாக வெளிப்படுத்த முடியும் என்பதனையும் அவர் நிரூபித்திருக்கிறார். தமிழ் மக்களை ஐக்கியப்படுத்தலாம் என்ற நம்பிக்கையை அவர் கட்டியெழுப்பியிருக்கிறார். மட்டுமல்ல, 50 நாட்களுக்குள் ஒரு சின்னத்தை கூட்டாக உழைத்தால் ஸ்தாபிக்க முடியும், வெற்றி பெற வைக்க முடியும் என்பதனையும் அவர் நிரூபித்திருக்கின்றார். இந்த வெற்றிக்காக உழைத்த மக்கள் அமைப்புகள், கட்சிகள், மாணவ அமைப்புகள், தொழில்சார் கூட்டுறவு அமைப்புகள், தொழில்சார் அமைப்புகள், ஊடகவியலாளர்கள் முதலாய் அனைவருக்கும் நாங்கள் தமிழ் மக்கள் பொதுச்சபையின் சார்பாக நன்றி கூறுகிறோம். குறிப்பாக இந்த விடயத்தில் எங்களோடு தொடர்ந்து தோளோடு தோள் நின்ற மக்களுக்கும் தங்களை முகம் காட்டாமல் உதவி புரிந்தவர்களுக்கும் நாங்கள் நன்றி கூறுகிறோம். புலம்பெயர்ந்த தமிழர்கள் இந்த முறை அதிகளவு இந்த தேர்தலில் ஈடுபட்டார்கள். வெவ்வேறு வகைகளிலும் எங்களுக்கு அவர்கள் உதவினார்கள். புலம்பெயர்ந்த தமிழர்கள் கடந்த 15 ஆண்டுகளிலும் அதிகம் உற்சாகமாக இயங்கிய ஒரு தேர்தல் களம் இதுவெனலாம். அதுபோலவே புனர்வாழ்வின் பின் விடுவிக்கப்பட்ட விடுதலை புலிகள் இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் அதிகமாக உழைத்த ஒரு தேர்தல் களமாகவும் இந்த தேர்தல் களத்தை கூறலாம். தேர்தல் பிரச்சார பணிகளிலிருந்து வெவ்வேறு நடவடிக்கைகளிலும் அவர்கள் பொது வேட்பாளரின் வெற்றியை கட்டியெழுப்புவதற்காக உழைத்திருக்கிறார்கள். இந்த அடிப்படையில் இந்த தேர்தல் களமானது பல்வேறுபட்ட அமைப்புகள் தரப்புகளின் கூட்டு உழைப்பின் விளைவாக தமிழ் தேர்தல் வரலாற்றில் ஆகக்கூடிய வாக்குகளை பெற்ற ஒருவரை உங்கள் முன்னிறுத்தி இருக்கிறது. இந்த வெற்றி தமிழ் கூட்டுழைப்பின் வெற்றியாகும். இந்த வெற்றிக்காக உழைத்த அனைத்து மக்களுக்கும் நாம் நன்றி கூறுகிறோம். கட்சிகளுக்கும் நாம் நன்றி கூறுகிறோம்.
நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் நண்பர் அரியநேந்திரம் அவர்கள் 2,25,000 வாக்குகளை தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு சார்பாக பெற்றிருக்கின்றார். நிச்சயமாக அது வரலாற்றில் பதியப்படக்கூடிய ஒரு விடயம். முதன்முறையாக தமிழ் தேசிய அரசியலில் இலங்கையில் 5வது இடத்தை பெற்றுக்கொள்வதென்பது ஒரு பெரிய விடயம். அது மாத்திரமில்லை, இவை எல்லாவற்றுக்கும் அப்பால் வடக்கு கிழக்கிலும் சரி, வடக்கு கிழக்குக்கு அப்பாலும் சரி கிடைத்த தமிழ் மக்களின் வாக்குகளால் 2.25 லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை பெற்று தமிழ் மக்கள் மத்தியில் தமிழ் மக்களுடைய ஒற்றுமை, தமிழ் மக்களினுடைய அரசியல் கோரிக்கைகள் என்பவற்றை முன்வைத்து அவ்வளவு பெருந்தொகையான வாக்குகளை பெற்றுக்கொள்வது என்பது ஒரு எளிதான விடயம் அல்ல. ஒரு மிக மிக குறுகிய காலத்திற்குள் அந்த விடயத்தை நாங்கள் எட்டியிருக்கிறோம். ஆகவே அந்த வகையில் அந்த தேர்தல், ஜனாதிபதி தேர்தலில் சங்கு சின்னத்திற்காக அரியநேத்திரம் அவர்களுடைய வெற்றிக்காக பல தரப்புகள் உழைத்தன. முக்கியமாக தமிழ் அரசியல் கட்சிகள், இதில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியைச் சேர்ந்த EPR, left, yellow, plot, Tamil தேசிய கட்சி, பசுமை தாயகம், அவர்களுக்கு அப்பால் தமிழ் மக்கள் கூட்டணி போன்ற பல கட்சிகளினுடைய ஜனநாயக போராளிகள் போன்ற பல கட்சிகளினுடைய கூட்டு முயற்சி என்பதும் இதற்கு மிக முக்கிய காரணம். இவற்றுக்கு அப்பால் பொது வழியில் இருக்கக்கூடிய மக்கள் பல பேர் முன்வந்து சிவில் அமைப்புகள் இவைகளுக்கும் அப்பால் பொதுமக்களுடைய ஒத்துழைப்பு என்பது நிச்சயமாக மிக மிக முக்கியமானது. அந்த வகையில் மிக குறுகிய காலத்தில் நாங்கள் இந்த வெற்றியை பெற்றிருக்கிறோம். எதிர்வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தல் என்பதும் மிக முக்கியமான ஒரு பாராளுமன்ற தேர்தல். அந்த பாராளுமன்ற தேர்தலிலும் இந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்பினுடைய செயற்பாடுகள் தொடர வேண்டும், தொடரும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம், நம்புகின்றோம். ஆகவே அந்த வகையில் நிச்சயமாக இந்த தேர்தல் என்பது எதிர்காலத்தில் தமிழ் மக்களது உரிமைகளை பெற்றுக்கொள்ள, தமிழ் மக்களினுடைய அரசியல் நலன்களை காப்பாற்றிக்கொள்ள இவே ஒரு மிக மிக முக்கியமான தேர்தல் என்று நாங்கள் நம்புகின்றோம். அந்த வகையில் இன்று நாங்கள் எல்லோரும் கூடி பேசி அவற்றை முன்னெடுத்துச் செல்வதற்கான முடிவுகளை மேற்கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் நடந்து முடிந்த தேர்தலில் பங்கு பற்றிய அதற்கு ஆதரவு தெரிவித்த அனைத்து தமிழ் மக்களுக்கும் நாங்கள் மீண்டும் ஒரு முறை நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். நன்றி.